இருக்கு. இந்த திட்டத்துல விண்ணப்பிச்சவங்க வெறும் 1,60,00,000 பேர் தான்மா. இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெறவங்க இதுவரைக்கும் 1,16,00,000 பேர் பயன்பெற்று இருக்காங்க. நான் இந்த நேரத்தில் ஒரு வாக்குறுதி கொடுக்கிறேன். உங்களுக்குள்ள ஒரு சின்ன சின்ன சந்தேகங்கள் இருக்கு, சலசலப்பு இருக்கு, எனக்கு தெரியும். பக்கத்து வீட்டுக்கு வந்துருச்சு, என் வீட்டுக்கு வரல, எதிர் வீட்டுக்கு வந்துருச்சு, எனக்கு வரல அப்படின்னு சின்ன சின்ன குறைகள் இருக்கு. நான் இந்த நேரத்தில் அந்த வாக்குறுதியை கொடுக்கிறேன். இந்த தேர்தல் முடிஞ்சதுக்கு பிறகு கண்டிப்பாக அந்த அத்தனை பிரச்சனையும் களையப்பட்டு தகுதியுள்ள அந்த அனைத்து 1,60,00,000 மகளிருக்கும் அந்த ஒரு மாதம் 1000 ரூபாய் உரிமை தொகை வழங்குகின்ற அந்த திட்டத்தை நான் உறுதிமொழி கொடுக்கிறேன். கண்டிப்பாக நம்முடைய தலைவர் அவர்கள் கொடுப்பார்கள். நாம நம்முடைய திட்டத்தெல்லாம் சொல்றோம், நம்முடைய சாதனையெல்லாம் சொல்றோம். எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி நேற்று முன்தினம் திருச்சிக்கு வந்தார். திருச்சியில வந்து பேசினாரு. என்ன பேசினாரு? உதயநிதிக்கு வேற வேலையே இல்லை, ஆவுன்னா எப்ப பார்த்தாலும் கல்லை காட்டுறாரு, தேர்தல் வந்தா போதும் கல்லை ரெடியா வச்சிருந்தா கல்லை தூக்கி காட்டுறாரு அப்படின்னு. நான் சொல்லிட்டேன், நீங்க எய்ம்ஸ் மருத்துவமனையை கட்டி முடிக்கிற வரைக்கும் இந்த கல்லை நான் தரமாட்டேன். இப்ப சொல்றேன். அவர் சொல்றாரு, என்ன தெரியுமா சொல்றாரு? உதயநிதிக்கு வேற வேலையே இல்லை, ஒன்னா எடுத்த உடனே கல்லை எடுத்து காட்டுறாருன்னு. நான் சொல்றேன், நானாவது எய்ம்ஸ்ல இருக்கக்கூடிய கல்லை தான் தூக்கி காட்டினேன், நீங்க எதை தூக்கி காட்டுனீங்க பாருங்க. எதமா காட்டுறாரு?
பல்ல காட்டுறாரு, அடாடாடாடா, பல்ல காட்டுறாரு,
நானாவது எய்ம்ஸ் கல்லை காட்டினேன். திரு எடப்பாடி பழனிசாமி அது யார்கிட்ட?
பல்ல காட்டுறாரு மோடி கிட்ட.
இது எப்ப எடுத்த போட்டோ தெரியுமா? எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு அடிக்கல் நாட்டினாங்கல்ல, அந்த நிகழ்ச்சியில எடுத்த போட்டோ. இப்படி பல்ல காட்டிக்கிட்டு மாநிலத்துடைய உரிமை, மொழி உரிமை, நிதி உரிமை, நிதி உரிமைமா உங்களுக்கு தெரியும். சென்னையில போன டிசம்பர் மாசம் மிக்ஜாம் புயல் அடிச்சது. மிகப்பெரிய பாதிப்பு. சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம், அதே மாதிரி சென்னை தென் மாநிலங்கள்ல திருநெல்வேலி, தூத்துக்குடியில் இத்தனை ஒரு வருஷம் பெய்ய வேண்டிய மழை ஒரே நாள் பெய்ஞ்சிச்சு. ஆனா யாரும் வீட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சில்ல. முதலமைச்சர் உட்பட முதலமைச்சர் எத்தனை பேர் களத்துல நின்று மக்கள் பணி ஆட்டணும். திரு மோடி அவர்கள் எட்டி பார்த்தாரா? சென்னை பக்கம் வந்தாரா? இப்ப 10 நாளா வராரு. ஏன் வராரு? வெறும் தேர்தலுக்காக, பிரச்சாரத்துக்காக வராரு. ஒன்றிய நிதியமைச்சரை மட்டும் அமைச்சாரு. அந்த அம்மா வந்து 2 நாள் சுத்தி பார்த்துட்டு நான் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஒரு முதலமைச்சரா தார்மீக உரிமையோட நம்முடைய முதலமைச்சர் கேட்டார். 37,000 கோடி ரூபாய் சென்று நான் வெறும் ட்ரெய்லர் தான், மெயின் பிக்சர் இன்னும் 10 நாள்ல பின்னாடி வருது. தெரியுதா? அவரும் அடுத்த தொகுதிக்கு போயிருவாரு. ஆனா இந்த தொகுதியில இருந்து அடுத்த 22 நாள் இந்த பிரச்சாரத்தை ஒவ்வொரு வீடா போய் சென்று, ஒவ்வொரு வாக்காளரா சந்திச்சு, ஒவ்வொரு தெருவா போய் இந்த பிரச்சாரத்தை செஞ்சு, இந்த 10 ஓட்டுக்கு நான் பொறுப்பு, இந்த 2 வீட்டுக்கு நான் பொறுப்பு, இந்த 10 தெருக்கு நான் பொறுப்பு அப்படின்னு நீங்க உங்களுக்குள்ள இந்த பொறுப்பை பிரிச்சுக்கிட்டு அந்த பிரச்சாரத்தை மேற்கொண்டு 19ஆம் தேதி அன்னை உதயசூரியன் சின்னத்துல வாக்களிக்கிறதுக்கு நீங்க தான் வாக்குறுதி கொடுக்கணும். செய்வீங்களா? வருகின்ற ஜூன் 3ஆம் தேதி உங்களுக்கு தெரியும் யாரோட பிறந்த நாள்? முத்தமிழர் டாக்டர் கலைஞருடைய எத்தனாவது பிறந்த நாள்? முடிஞ்ச 101வது பிறந்த நாள் ஜூன் 4ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை. நாம முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருக்கு 100வது பிறந்த நாள் பரிசா இதை விட 40க்கு 40 வெற்றிங்கிறது ஒரு பரிசை கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியுமா? கொடுத்துருவோமா? நிச்சயமா செய்வோமா? உங்களை எல்லாம் அன்போடு கேட்கிறேன், பண்போடு கேட்கிறேன், பாசத்தோடு கேட்கிறேன், உரிமையோடு கேட்கிறேன், உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து கேட்கிறேன். இன்னும் பெருமையா சொல்லணும்னா தலைவருடைய மகனாக இருந்து கேட்கிறேன். இன்னும் பெருமையா பூரிப்பா சொல்லணும்னா முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய பேரனாக இருந்து கேட்கிறேன். ஆதரிப்பீர் உதயசூரியன், உதயசூரியன், உதயசூரியன். உங்களுடைய வெற்றி வேட்பாளர் திரு CN Annadurai அவர்களை மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்துல இல்ல 4 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்க வச்சு பாராளுமன்றத்துக்கு அனுப்ப வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
உதயசூரியன், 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 உதயசூரியன்,
கலைஞரின் சின்னம், தளபதியின் சின்னம், இளைஞரின் எழுச்சி நாயகனின் சின்னம்.
உதயசூரியன்.
தன்னுடைய மகளுக்கு பெயர் வைக்க அப்பா ஜான் பாஷா, அம்மா ஜீனத் மகளுக்கு பெயர் வைக்க வேண்டும் என்று.